இன்னைக்கெல்லாம் நிறைய மோட்டிவேஷனலாக சொல்லக்கூடியது என்னன்னா, உனக்கு என்ன வேணும்னு பாரு, மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு யோசிக்காத, உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை நீ செய் அப்படிங்கிறத நிறைய பல விதத்துல பல பேர் சொல்றத நம்ம கேட்குறோம். பொதுவாக கேட்கும்போது இது சரிதான், தப்புன்னு நான் சொல்லலை. ஆனா அதே சமயம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே என்னுடைய சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு தாட் mind ல வந்துருச்சுன்னா, mind அந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆயிடுச்சுன்னா, அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப செல்ஃப் சென்டர்டாக ஆயிடும். நம்ம மற்றவங்களுக்காக யோசிக்கிற மாட்டோங்கிறது மட்டும் இல்லை, எதுவுமே செய்யக்கூட நமக்கு தோணாது. ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனையை சொல்லும் போது கூட, ஒரு நண்பர் வந்து ஒரு பிரச்சனையை சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து தீர்க்க முடியாது. ஆனா ஆறுதலாக பேச முடியும், கொஞ்சம் நேரத்தை அவங்களுக்கு ஒதுக்க முடியும், முடிஞ்சா ஏதாவது ஒரு உதவி கூட செய்ய முடியும். ஆனா என் சந்தோஷம் முக்கியம், என்னுடைய நேரம் முக்கியம், என்னுடைய டைம் டேபிள் படி எல்லாம் போகணும், நான் எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணணும், அவங்க பிரச்சனையை நான் ஏன் பார்க்கணும், இந்த சிந்தனை வந்துருச்சுன்னா நம்மளால எதுவுமே யாருக்காகவும் செய்ய முடியாம போயிடும். அந்த மனித நேயம்ங்கிறது ஆல்ரெடி நிறைய போயிடுச்சு, இன்னும் மொத்தமாவே போயிடும். அதனால அப்படி இல்லாமல் உங்க சந்தோஷம் முக்கியம்தான். அதே சமயம் சில நேரங்கள்ல நம்ம சந்தோஷத்தை கொஞ்சம் அந்த பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு மற்றவர்களுக்காக நம்ம ஏதாவது செய்ய முடியுமா, நமது நேரத்தின் மூலமாக ஏதோ ஒரு விதத்துல உதவ முடிந்தால் நிச்சயமாக செய்து பாருங்க. அதுல கிடைக்கிற சந்தோஷமே வேற.